வீட்டில் பால் இருந்தால் போதும், சட்டுன்னு இந்த ஸ்வீட்டை பண்ணிடலாம். இது பிகினர்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப சூப்பராகவே பண்ணலாம். என்னென்னா கொஞ்சம் பொறுமை இருந்தால் போதும். சூப்பரான ஸ்வீட்டு நம்ம பண்ணிடலாம். இது பேக்கரியில் போய் வாங்குனீங்கன்னா அரை கிலோவே வந்து 400 சில்லற அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஜஸ்ட் ஒரு 50 ரூபாயிலேயே இந்த ஸ்வீட் பண்ணலாம். நல்லா பர்ஃபெக்டாக, அதுவும் இல்லாமல் ஹைஜீனிக்காக நம்ம பண்ணலாம். நான் 1 லிட்டர் பால் ஃபுல் ஃபேட் மில்க்கு அதை நான் எடுத்திருக்கேன். அதை உடச்சி விடுறேன். இதில் வந்து பன்னீர் திரிக்கணும். இந்த பன்னீர் திரிக்கிறது வந்து ரொம்ப பேர் வந்து பெரிய ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு பன்னீர் எப்படி பண்ணுறதுன்னு கூட தெரியாது. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆகாது இது பன்னீர் திரிக்கிறதுக்கு. பாலை உடச்சி அடுப்பில் விட்டு அது பொங்கி வரும்பொழுது ஆஃப் பண்ணிவிட்டு அதை இறக்கி வச்சுட்டு லெமன் ஜூஸ் கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. லெமன் இல்லாதவங்க வினிகர் இருந்தால் கூட சேருங்க. வினிகர் வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விடணும், மொத்தமாக தலையில் விடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அது திரிக்கணும். அது எப்படின்னா அப்படியே நல்லா தெளிவாக தண்ணி தெளிஞ்சு வரும். இந்த பாருங்க, இந்த மாதிரி பன்னீர் தனியாக தண்ணி தனியாக அப்படி பிரிஞ்சு வந்துடுது பாருங்கள். இந்த அளவுக்கு வர அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கரண்டி விட்டு கலந்துக்கினே இருந்தால் போதும். இப்போ வந்து இதை வடிகட்டிக்கணும். நல்லா ஒரு காட்டன் துணி இல்லைனா மஸ்லின் துணி எது இருந்தாலும் அது போட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் அண்ட் ஆப்ஷன் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னுடைய பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஹைப் கொடுங்க. இது வந்து நல்லா பச்சை தண்ணி விட்டு வாஷ் பண்ணிக்கணும். ஏன்னா லெமன் விட்டு பிழிஞ்சதுனால அந்த லெமன் ஃப்ளேவர் இருக்கும். அதனால் அந்த வாசனை, அந்த புளிப்பு டேஸ்ட்டு போகிறதுக்காக தான் இதை கொஞ்சம் வாஷ் பண்ணணும். இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அதில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா பிழிஞ்சிடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க. இதுக்கு மேலே ஒரு வெயிட் ஒன்று வச்சிடுறேன். இப்போ பன்னீராக வேணும் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு 1.5 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. இப்போ ரசகுல்லா பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவரே போதும். அதில் இருக்கிற மொத்த தண்ணியுமே நம்ம இருத்துறக்கூடாது. அதாவது ரசகுல்லா பண்ணுறதுக்கு மட்டும். பன்னீருக்கு வந்து 1.5 மணி நேரம் அப்படியே வச்சுடுங்க. இது ஆஃப் அன் ஹவர் போயிடுது. இந்த பாருங்க, அதை எடுத்துட்டேன். இது பன்னீர் பண்ணிங்கன்னா அந்த பன்னீருக்கு வந்து நம்ம பன்னீர் 65 பண்ணுவோம், பன்னீர் புர்ஜி, பன்னீர் பட்டர் மசாலா, பன்னீர் பக்கோடா, பன்னீர் சாண்ட்விச் என்ன வேணாலும் நம்ம செய்யலாம். நீங்கள் கடையில் வாங்க போனீங்கன்னா இந்த பன்னீர் என்ன ரேட் அப்படின்றத நீங்களே என் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எல்லாத்தையும் இதை வந்து நல்லா பிசைஞ்சுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பிசைகிறோமோ அப்போ தான் அவ்வளோக்கு அவ்வளோ ரசகுல்லா பர்ஃபெக்டாக வரும். பாருங்க எப்படி பிசைஞ்சிட்டேன்னு பாருங்கள். நல்லா ஒரு டோ மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டேன். சும்மா இதுக்கு ரொம்ப இல்லை, கொஞ்சமாக மைதாவை சேர்க்குறேன். மைதா இல்லாதவங்க கார்ன்ஃப்ளவர் கூட நம்ம சேர்க்கலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா ஒன்று வரணும். இந்த பன்னீரோடு கலந்து எல்லாம் ஒன்றா வரட்டும். இப்போ வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்துக்கிறேன். எப்படி ரசகுல்லா பண்ணணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அது எப்படி சுருட்டணும்னா ரவுண்டாக சுருட்ட வேண்டியவங்க ரவுண்டாக சுருட்டலாம். சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் பண்ணுறவங்க அது இது மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் அப்படி உருட்டி வைக்கலாம். இல்லை ரவுண்டாக தட்டையாக பண்ணுறவங்களும் அப்படியும் பண்ணலாம். நம்ம இஷ்டத்துக்கு அந்த பன்னீரை நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு நம்ம இஷ்டத்துக்கு ஷேப் நம்ம பண்ணலாம். தேவையான அளவு 2 கப்பு சர்க்கரை போட்டு அது வந்து 6 கப் தண்ணி நான் விடுறேன். அந்த சர்க்கரையில் அழுக்கெல்லாம் இருக்கும், அதனால் நான் வந்து பால் கொஞ்சம் விடுறேன். இந்த சர்க்கரை கொதிக்கும் பொழுது அந்த அழுக்கெல்லாம் மேலே திரண்டு வரும் பாருங்கள். அப்போ என்ன பண்ணுங்கள், இதை பாருங்கள் நல்லா வந்துடுது அழுக்கெல்லாம். இந்த டீ வடிகட்டி இருக்குது பாருங்கள், அதில் இந்த அழுக்கெல்லாம் எடுத்து விடணும். எடுத்துட்டு தண்ணி நல்லா கொதிக்கும் பொழுது தான் நம்ம உருட்டி வச்சுருக்கிற ரசகுல்லாவை இதில் போடணும். போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கனாலுமே போதும். நல்லா சும்மா நீங்கள் போட்ட ஒரு அந்த ரசகுல்லா 3 மடங்கு பாருங்க நல்லா பெருசாக ஆகிடுது பாருங்கள். நான் சின்ன சின்னதாக தான் போட்டேன், அது வெந்து 3 மடங்கு பெருசாக ஆகிடுது. இப்போ நான் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிட்டேன். அது ஸ்ட்ரக்சர் அது தொடும்போதே அந்த நமக்கே தெரியும் நல்லா வெந்துடுது அப்படின்னு. ஏன்னா 3 மடங்கும் பெருசாகவும் ஆகிடுது. அது தொடும் பொழுது நல்லா சாஃப்டாக நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இதை கட் பண்ணி வச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா பர்ஃபெக்டான ரசகுல்லா ரெடி ஆகிடுது. ரசகுல்லா வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க பன்னீராகவே கட் பண்ணி வச்சு உங்களுக்கு இஷ்டப்பட்ட டிஷ் வந்து செய்யலாம். சப்பாத்திக்கு தேவையான பன்னீர் பட்டர் மசாலா எது வேணாலும் செய்யலாம். Thank you.